ராமநாதபுரம் மாவட்ட சட்டப்பணிகள் ஆணைக்குழு மற்றும் தமிழ்நாடு அரசு போக்குவரத்து துறை சார்பாக சாலை பாதுகாப்பு விழிப்புணர்வு பேரணி. ராமநாதபுரம் மாவட்ட ஆட்சியர் வளாக பகுதியில் ராமநாதபுரம் மாவட்ட சட்டப்பணிகள் ஆணைக்குழு மற்றும் தமிழ்நாடு அரசு போக்குவரத்து துறை சார்பாக சாலை பாதுகாப்பு குறித்த விழிப்புணர்வு பேரணியை ராமநாதபுரம் மாவட்ட நீதிபதி மெகயூப் அலிகான் கொடியசைத்து துவக்கி வைத்தார். பேரணியில் ராமநாதபுரம் மாவட்ட தொழில் பயிற்சி மாணவர்கள் சுமார் நூற்றுக்கும் மேற்பட்டோர் இப்பேரணியில் கலந்து கொண்டு சாலை பாதுகாப்பு குறித்து பதாகைகளை ஏந்தி பேரணியில் கலந்து கொண்டனர். பேரணியில் தலைக்கவசம் அணிய வேண்டும், பேருந்தில் படிக்கட்டில் நின்று பயணம் செய்யக்கூடாது, வளைவுகளில் முந்தக்கூடாது, சாலையோரம் செல்லும் பொழுது இடதுபுறமாக செல்ல வேண்டும் என மாணவர்கள் கோஷங்களை எழுப்பியும் பதாகைகள் ஏந்தியும் ஊர்வலமாக சென்றனர். இப்பேரணியானது மாவட்ட ஆட்சியர் வளாக பகுதியில் துவங்கி டி பிளாக் பாரதி நகர் குமரையா கோவில் வரை ஊர்வலமாக சென்றனர்.
வளைவுகளில் முந்தாதீர்கள். சாலை விதிகளை மதிப்போம். சாலை விதிகளை மதிப்போம். ஓட்டுநர் உணர்ந்தால் ஏதும் விபத்து நடைபெறுவதில்லை. மிதவேகம் மிதநன்று. தலைக்கவசம் உயிர் கவசம். இருசக்கர வாகனங்களை எச்சரிக்கையுடன் செல்ல. வாகனங்களை இயக்கும்போது செல்போன் பேசாதீர்கள். காலம் பொன்னானது, உயிர் அதனினும் மேலானது. வேகம்.